நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கார்த்திகை மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாராகி ஈசனேசனுடைய குருஜியுடைய நல்லாசி. கார்த்திகை மாசம் ரொம்ப நாளுக்கு பிறகு தமிழ் மாசம். காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துடைய பலனை நாம உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாசம் விளங்குது. அப்படி என்ன சாமி விசேஷம்? அப்படி என்ன சாமி இந்த கார்த்திகை மாசம் புதுசா இருக்கு? சார், உலக நன்மை உலக நன்மையை முன்னிறுத்தி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பிக்கின்ற வகையில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய இங்கு பனிரெண்டு ராசியில எந்த ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குமே கூட இருந்து வரக்கூடிய அதீதமான துக்கம், அதிகமான துன்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான மாசம். பொதுவாக கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்துள்ளது. அற்புதமான திரிகோணம் இருக்கு, அற்புதமான திரிகோணம் இருக்கு. குரு பகவான் உச்சத்திலே இருக்கிறார். கடகராசியில குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவுக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட குருவுக்கு இன்னொரு திரிகோண வீடான மீன ராசியில் சனி பகவான் குருவுடைய வீட்டுல சுபத்துவம் பெற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, மூன்று திரிகோணங்களும் வலுத்திருக்கின்றன, ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கூட சூரியன் சேருகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. அப்ப ஒரு வரியில சொல்லவா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல ஏதேனும் பதவிகளை பொறுப்புகளை ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசியலோ அரசாங்கமோ சினிமா துறையோ அல்லது மீடியா துறை, சோசியல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சமூகத்துல சொசைட்டில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுமுறையா பணியாற்றக்கூடியவர்கள், இந்த அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், கால நேரங்கள் மாறி இருக்குமே ஆனால், இவங்கெல்லாம் இப்போ இந்த மாசம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரிபார்க்க வேண்டிய நேரம். தொடர்ந்து அவ பெயராகவே வந்துகிட்டு இருக்க சாமி, நானும் ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குது.
அப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு முறை இந்த கார்த்திகை மாசம் நீங்க திரும்பவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி இந்தாங்க நீங்க கரெக்டா சொல்றீங்க, பார்க்காமலே கரெக்டா சொன்னீங்க, இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு, வீண் பழி அவமானங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. எடுக்கிற நாம் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா கூட அது மாறி வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியே நடக்குது சாமி, எனக்கு இந்த வாட்டி சேஞ்ச் ஆகணும். கார்த்திகை மாசம் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்திருக்கு, சுபத்துவமாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான மாதம், கைமேல் பலன் தரக்கூடிய மாதம் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த Dhanusu ராசி அன்பர்களே, Dhanusu ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். Dhanusu ராசியை பொறுத்தவரையிலும் இந்த கார்த்திகை மாதம் மிக முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாய் அஞ்சாம் அதிபதி சிறப்பா இருக்கிறது சிறப்பு. ஆனா பன்னெண்டாம் அதிபதி ஸ்தான பலம் பெறுவது அவ்வளவு சிறப்பில்லை. வீண் விரயங்கள், வீண் செலவுகள் கட்டுப்படுத்த வேண்டும். உங்களை மீறி செலவு நடக்கும், செலவுகள் அதிகரிக்கும், செலவீனங்கள் கையை மீறி நடந்துகிட்டு இருக்கும். அப்ப பார்ப்பீர்களேயானால் எனதருமை Dhanusu ராசி நேயர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வலுத்து வலுத்திருக்கின்றது. ஆனா ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பாக்யாதிபதி பன்னெண்டில் இணைவு. ஒரு விஷயம், வீண் செலவுகள் வீண் விரயங்கள் அதிகமாக இருக்குமேயானால் அதெல்லாம் கட்டுப்படுத்துவது சிறப்பு. தொடர்ந்து ஹாஸ்பிட்டலே போயிட்டு இருக்கிறது. அடுத்து மாத்தி மாத்தி வீட்டுல எல்லாரும் பேத்திக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் மருமகளுக்கு உடம்பு சரியில்லை, பையனுக்கு உடம்பு சரியில்லை, மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு சரியில்லை, அப்பாவுக்கு சரியில்லை, அம்மாவுக்கு சரியில்லை, அல்லது மனைவிக்கு சரியில்லை, இல்லைன்னா பர்மனண்டா யாராவது ஒருத்தருக்கு மட்டும் ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ் வருது, ஒரு ஆப்ரேஷனு, இல்லைன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி இது என்ன ஒரு ஆர்கன் டிரான்ஸ்ஃபரு, அப்படிலாம் சிறு சிறு விபத்துக்கள். உடல்நிலை ஆரோக்கியம் அதிக அக்கறை கவனம் தேவை Dhanusu ராசி அன்பர்களே. காரணம் என்ன? அஞ்சு பன்னெண்டு வலுத்து இருக்குது, இரண்டு மூணு வலுத்து இருக்குது. அப்ப உடல்நிலை ஆரோக்கியம் அக்கறை தேவை. மெயினா பிளட் ரிலேட்டடா வரக்கூடிய பிரச்சனைகள், பிளட் வரக்கூடிய பிரச்சனைகள், அதே போல சிறு சிறு கட்டிகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இவையெல்லாம் நிச்சயம் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்க பார்த்து அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. அலட்சியமாக இருக்க வேண்டாம். ஏன்னா இப்போ ஆஸ்பத்திரி போறீங்க, சாதாரணமாக ஒரு ரிப்போர்ட் எடுத்தா கூட ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் செலவு. அப்போ சாதாரணமாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க ஒரு முறை ஒரு பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணி, இப்போ நமக்கு ஏன் இப்படி செலவாகுது, இப்போ அப்படின்னா நமக்கு ஒரு பேட் டைம் இருக்கு அப்படின்னா இதுக்கு எந்த பிளானட்ஸ், எந்த கிரகம் இதுக்கு காரணம், இதுக்கு நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த ஊர்ல போய் வழிபாடு செய்யணும், அல்லது வீட்டில் ஏதாவது யாகங்கள் செய்யலாமா, வீடு சரியில்லையா, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி இருக்கா, வீடு சரியில்லையா, இதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுட்டு ஒரு முறை ஒரு ஜோதிட ஆலோசனை பெறுவீர்களே ஆனால் நன்மை நடக்கும், கவலை வேண்டாம். தனுசு ராசி நேயர்கள், உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் எட்டாம் இடத்தில் உச்சம். எப்பவுமே தனுசு ராசி தனுசு லக்னம் எட்டுல தான் குரு உச்சம். அதனால தனுசு ராசியால குரு உச்சத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாக்கா பிப்டி பர்சன்ட் தான் கிடைக்கும். ஏன்னா குருவுக்கு பார்வை இல்லாம போயிடும், ஆறு ஆறு எட்டாக அமைந்து விடுவார். ஆனா சனியோடு தொடர்பு கொள்ளும் போதும் ராகுவோடு தொடர்பு கொள்ளும் போதும் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு நல்ல பலன் ஏற்படும். அப்போ இப்போ ராகு ஆறு எட்டா இருக்காரு, ஆனா சனி தொடர்பில் இருக்கிறார். அப்ப என்னங்க அர்த்தம்? நீண்ட நாள் பணங்காசுகள் வந்து சேரும், வராத பணங்காசுகள் வந்து சேரும், வருமானம் அதிகரிக்கும். இன்னைக்கு ஒரு தனுசு ராசி என் முன்னாடி வந்து உட்கார்றாரு, நான் அவரை பார்த்த உடனே கேட்பேன், இப்போ ஏதாவது உங்களுக்கு பெரிய அமௌண்ட் ஏதாவது வந்ததா? அது சாதாரண விவசாயியா இருக்காரு, நீங்க ஏதாவது ஒரு ஒரு லட்ச ரூபா போல ஏதாவது லாபம் கிடைச்சதா? ஆமா சாமி, இப்பதான் பண்ணேன், முப்பதாயிரம் ரூபாய் கிடைச்சது. நான் ஒரு லட்ச ரூபாய் கேட்டா அவர் முப்பதாயிரம் ரூபாய் சொல்லுவார். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சது சாமி, போன வாட்டியெல்லாம் போட்டதை விடுங்க எனக்கு கிடைக்கல, இந்த வாட்டி எனக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கிடைச்சது சாமி. நியாயமா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கும்ப்பா. அப்படிங்களா சாமி? ஆமா சாமி, உண்மைதான் கிடைச்சிருக்கும். ஆனால் லாஸ்ட் மினிட்ல ஏதோ ஒரு காரணம் சொல்லுவார். இந்த கோணி வித்து சரியில்லை, அதை வந்து நாலு மூட்டை மூ புல்லு முளைச்சிருச்சு, அதனால கழிச்சுட்டாங்க, அதுவும் சேர்த்து வித்துருந்தா நமக்கு வந்திருக்கும், ஏதோ ஒரு காரணம் சொல்லுவார். அப்ப கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள், நீங்க ஒரு சாதாரண ஏழை விவசாயிக்காக நான் இந்த பதிவை சொல்றேன். இதை போல நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களை நீங்க மேட்ச் பண்ணிக்க. நான் வேலையில இருக்கேன், எனக்கு வேலையில சின்ன வருமானம் வரணும், தொழில் செய்யறேன், தொழில் எனக்கு லாபம் கிடைக்கணும், ஃபேக்டரிஸ் வச்சு ரன் பண்றேன், கார்பரேட் நிறுவனம் வச்சு பண்றேன். அப்ப நீங்க உங்களை மேட்ச் பண்ணிக்கோங்க.
லாபங்கள் அதிகரிக்கும். எப்படி நான் ஹெல்த்தை சொன்னனோ, கவனம்னு சொன்னனோ, ஜாதகம் பார்த்துக்கோங்கன்னு சொன்னனோ, அதுக்கு அப்படி ஜஸ்ட் ஆப்போசிட்டு பிஸ்னஸ் சூப்பர். வருமானம் சிறப்பா இருக்கும். வராத பணங்காசுகள் வந்து சேரும், வருமானங்கள் அதிகரிக்கும். சார் தொழில் நிறுவனம் சிறப்பானதாக இருக்கும் சார், தொழில் சிறப்பாக இருக்கும் சார். சனி குரு தொடர்பு, நல்ல யோகம், அதிர்ஷ்டம், லாபம் அதிகரிக்கக்கூடிய காலம். என் கம்பெனி ரொம்ப தொடர்ந்து நஷ்டத்துல போயிட்டு இருக்கிறா சொல்றீங்களா? அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அந்த கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கடன் பிரச்சனைகள் சரியாகும், வருமானங்கள் அதிகரிக்கும், வருமானத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், சிறப்பான இடமாற்றங்கள், தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் Dhanusu ராசி நேயர்களே. அதே போல வேலை உத்தியோகங்கள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்னும் சொல்ல போனா எனதருமை Dhanusu ராசி நேயர்களே, இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதம், அற்புதமான மாதம் கார்த்திகை மாதம்.